அந்த பக்கம் போடு ஏய் நீ தப்பு பண்ணிக்க முடியா என்னமா என்ன சொல்லமா என்னடா என்னாச்சு விளையாட்டுதான் ஜீவ் மேக்மெண்ட் தனி எடுத்து என்ன தெரியா தெளிச்சது போதும்டா என்னாச்சு சொல்ல என்ன துணி தொழையா இருக்கே சீமந்தத்துக்கு தயாராயிட்ட மோசம் போயிட்டு வந்து நிக்கிறேன் கொட்ட புள்ளையாச்சேன்னு பொத்தி பொத்தி வளர்த்த இப்படி கெட்டு போய் வந்து நிக்கிறியே வயசு புள்ள வளர்றிய ராவும் பகலுமா வயித்துல நெருப்ப கட்டிட்டு வாழ்ந்த நீ வயித்துல புள்ளையோட வந்து நிக்கிற சாமி விஷயத்துல போய் சொல்லு உனக்காக தான் இப்ப ஓ விஷயத்துல உண்மையை சொல்ல முடியாம ஆக்கிட்டிய பாவி மகளே பாவி மகளே ஐயோ என் வானம் போச்சு ஆடு கோடிங்களா இருந்து அதனோட ரத்தத்தை இந்த கிராம மக்களோட பாவங்களுக்கு பரிகாரம் பண்ணுவீங்களே அந்த மாதிரி என்னோட பாவத்துக்கு பரிகாரம் பண்ணிக்கிறேன் உன்னை ஒருத்தன் கையில புடிச்சு குடுக்கிறதுக்காக நான் என்ன மண்ணும் பொண்ணுமா சேர்த்து வச்சிருக்கிறேன் என் பொண்ணே ஒரு பொண்ணுன்னு வசதியே இல்லவா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்த இப்படி செல்லா காசு ஆயிட்டேன்மா இந்த உயிரிய கையில பிடிச்சிட்டு இருக்கிற உன்னை இந்த கெதிக்கு ஆளாக்குந்து யாருன்னு சொல்லுமா அவன் கையில கால உழுந்தாவது உன்ன அவனை கட்டி வைக்கிறேன் இல்ல அவன் தலையை வெட்டி எடுத்துட்டு வந்து உன் காலடியில போடுறமா ரசதி இந்த மாதிரி பொண்ணுங்க ஆசை காட்டி மோசம் பண்ணி புளியை குடிச்சிட்டு போறவனுங்களே யாருன்னு சொல்லாம ஊமையா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி தப்புங்க அடுத்தடுத்து நடக்குது அவங்கள தப்பிச்சு போயிடுறாங்க உன்னை கெடுத்த பாவி யாருன்னு சொல்லுமா சொல்லு தாயே

என்ன பூசாரி கடவுளுக்கு முன்னாடி நிற்கிறவர் இப்படி பஞ்சாயத்துக்கு முன்னாடி வந்து நிக்கிறீங்களே என்ன விஷயம் சொல்லுங்க சாமிக்கு முன்னால பக்தியோட கோயிலில் இருக்க வேண்டிய என்ன இப்படி பஞ்சாயத்துல கூட்டு வந்து நிக்க வச்சுட்டா இந்த பாவி உங்க அப்பா என்னம்மா சொல்றாரு ஆமய்யா नाहीது முர்கமர்க்க

பேச மாட்டேங்கிறான் எங்க சந்திச்சிங்கன்னு சொல்லு தாயி நாங்க பொழுது சந்ததுக்கு அப்புறம் மலை மேல சந்திப்போம் பாத்தீங்களா பொழுது சாஞ்ச அப்புறம் மலைக்கு போனா செத்து போயிடுவாங்கன்னு இந்த ஊருக்கே தெரியும் அப்புறம் எப்படி நாங்க சந்திச்சிருக்க முடியும் இதுல இருந்தே தெரியுதுல்ல இந்த பொண்ணு போய் சொல்றான்னு உன் பொண்ணு சொல்றத நம்ப முடியலையே ஐயா நான் உயிரோட வாழறதே இல்லை ஒரே ஒரு பொண்ணுக்காகத்தான் அந்த பொண்ணோட வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கும் போது நான் எல்லா உண்மையும் சொல்லித்தான் ஆகணும் நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறையா அப்பா எது தண்டால் பேசிக்கிட்டு என்ன அடிக்கிறேன் பூசாரி என்ன பொய்யா சொல்லுவாரு ஐயா மன்னிக்கணுங்க சாமிக்கு அபிஷேகம் பண்ற பூசாரி உண்மை தானே சொல்வாருங்க பாருங்க தங்க விக்கிரக மாதிரி பொண்ணுங்க ஊருக்குள்ள எங்க இருந்தாலும் இப்படி ஒரு பொண்ணு கிடைக்காதுங்க என் பையனுக்கு பொருத்தமான பொண்ணுங்க சத்தியமா சொல்றனுங்க இந்த பஞ்சாயத்து என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு நான் கட்டுப்படுறனுங்க நீங்க வந்து இங்கேயே வேணாலும் கல்யாணம் பண்ணுவீங்க மீனாவ என் மருமகளா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்துங்க அப்பா சும்மா பூசாரி அவங்களே உன் பொண்ணை ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்க நீ என்ன சொல்ற நான் என்னையா சொல்றது என் பொண்ணு சந்தோஷமா வாழ்ந்தா அதுவே எனக்கு போதும் பஞ்சாயத்து கலையலாம் என்னப்பா இப்படி பண்ணிட்டா சுத்த விவரம் இல்லாதீங்க பஞ்சாயத்துல என்னடா சொன்ன என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்வே கவனிச்சியா நீ எங்க கவனிக்க போற எனக்கு என்ன பயம்னா எங்க அந்த பூசாரி குட்டை உடைச்சிட்டான்னா நாம வசமா மாட்டியோங்கிற தான் வேற வழி தெரியாம அவளை எந்த அளவில் கட்டி வச்சுட்டேன் இப்போ எதுக்குடா டென்ஷன் ஆகுற சுட சுட சோறு கிடைக்கலாம் தாலி சாப்பிடுறது இல்லையா அது மாதிரி சாப்பிட்டு போக வேண்டியது ராஜா பாயா காரியத்தை கணக்கு போட்டு முடிச்சிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்து நிக்கிறான் பாரு நான் கூட பூசாரிய கோயில்ல மணியாட்டத்தான் லாய்க்கு நினைச்சிட்டு இருந்தேன் யோ பூசாரி நீ விவரமான ஆலியா எங்களையே கடகடன் ஆட்டி போட்டியே ஐயா என் பொண்ணோட வாழ்க்கை பறி தான் நான் அப்படி செஞ்சேன் இப்ப நான் எதிர்பார்த்த வாழ்க்கை என் பொண்ணு கிடைச்சிருச்சு இப்ப கேளுங்கய்யா ஐயா என் நாக்க அறுத்து உங்க காலடியில வைக்கிறையா யோ சும்மா நடிக்காதியா உன் பொண்ணை தான் என் தலையில கட்டிட்ட அப்புறம் என்ன உறவு கொண்டாடி இருக்க இடத்த காலி பண்ண அவன் தான் சொல்லிட்டான்ல அப்புறம் நான் வேற தனியா சொல்லணுமா போய வழிய நீ என்னதுக்கு நீ இப்படி முறைக்கிற நான் என்ன பண்ண என்னைய வெளிய போய் சொல்றியா புரியுது புரியுது போயிடுறேன் அந்த சீருட்டு சந்தோஷமா இரு என்ன போயிட வெளியே சின்ன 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 தனியா பேசுவாங்க மீனா ஏன் இப்படி வைத்து ஓ என்னடா இவனையும் இவங்க அப்பனையும் பஞ்சாயத்துல நிறுத்தி அசிங்கப்படுத்திட்டமே இப்ப இவங்க வீட்டுக்கே மருமகளா வந்து நிக்கிறமே என்ன செய்வாங்களோன்னு நினைச்சு பயப்படுறியா பைத்தியகாரி நீ அப்படி செஞ்சதில் எனக்கு சந்தோஷம்தான் உன் மேல நான் எவ்வளவு உசுரி வச்சிருக்கேன் தெரியுமா எங்க அப்பா இருக்கானே அவன் மோசமான ஆளு அவங்கிட்ட போய் அப்பா அப்பா நான் அந்த பூசாரி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்

மீனா வைத்தில் எத்தனை மாசம் மூணு மாசம் அடேங்கப்பா எங்க மூணு மாசம் ஆகி போச்சா இப்போ ஒரு வீட்டுக்கு குடி போறோம் வீடு சரியில்லைன்னு என்ன பண்றோம் வீட்டை காலி பண்ணிடுறோம் அதே மாதிரி ஒரு மாடு வாங்குறோம் மாடு சரியில்லைன்னு என்ன பண்றோம் மாட்டை வித்துறோம் இப்ப பாரு இந்த குழந்தை உருவானதுல இருந்து பிரச்சனை மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்குல்ல கருவை கலைச்சிறேன் என்ன பாக்குறேன் என்னடா இவன் இறக்கம் இல்லாம இப்படி சொல்றானேன்னு பாக்குறியா இங்க பாரு எனக்கு கூட அழுகு அழுகியா வருது முடியாது இத நான் கலைக்க மாட்டேன் இந்த குழந்தை உருவானதுனாலதான் நான் உங்களை கல்யாணம் படிக்க முடிச்சது ஏ உயிர போனாலும் சரி நான் இதை கலைக்க மாட்டேன் நம்ம காதலுக்கு இந்த குழந்தை ஒண்ணுதான் நினைவு சின்னம் நம்ம காதல் பெரிய லைலா மஜ்னுவோட காதல் எனக்கு நினைவுச்சின்னு எழுப்புறீங்க ஆ அடியே இது ஏன் வீடு இங்கே நான் வச்சது தாண்டி சட்டம் சரிதா ஓன் கழுத்தில் நிரந்தரமா தாலி நிலைக்கணும்னா இந்த கருவ கலச்சிரு என்ன புரியலையா இது ஆரம்பம் தான் பஞ்சாயத்துக்கு அடி போகறீங்க